சார், சினிமாவில் பாகம் டூ தேவையா தேவையில்லாததா?
என்ன என்ன சி
சினிமாவில் பார்ட் டூ two
Second part, second.
பா இல்லை இல்லை அது வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டாக இருக்கக்கூடாது. இப்போ இப்போ பார்ட் டூ வந்து எப்போவுமே வந்து ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகும். உங்களுக்கு பார்ட் ஒன் நல்லா ஓடிச்சுன்னா ஆடியன்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஈஸி. ஸோ ஒரு ஓப்பனிங், பெரிய ஓப்பனிங் கிடைக்கும். பட் அதெல்லாம் மீறி அந்த படம் நல்லா இருந்தால் தான் ஓட போகுது. ஸோ கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான்.
ஏன்னா ஹீரோவை தாண்டி ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மேன் பிடிச்சிருக்கா, ஹீரோ பிடிச்சிருக்கா, ஆக்டரா?
நான் வந்து பேசிக்காக ஸ்போர்ட்ஸ் மேன் தான். ஸ்கூல்லேருந்து ஸ்போர்ட்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் அது என்னோட என்னோட லைஃப்பில் என்னோட என்னோட என்ன சொல்கிறது ஒரு ஹேபிட் மாதிரி ஆகி போயிடுச்சு. ஸோ டெஃபினெட்லி ஸ்போர்ட்ஸ் மேன் பிடிச்சிருக்கா, ஹீரோ பிடிச்சிருக்கா, ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து உங்க நண்பர், இப்போ வந்து துணை முதல்வர் ஆயிருக்காரு, அவர் சொல்லுங்க.
இல்லை, அவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ண. இப்போ லாஸ்ட் ஈவெண்ட் கூட எஸ்டிஏடியில் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணோம். நான் சொன்ன மாதிரியே நிறைய இப்போ அயன்மேன் பண்ணும்போது நிறைய ஃபர்ஸ்ட் அயன்மேனுக்கும் இந்த அயன்மேனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, எஸ்டிஏடியில் நிறைய கோச்சிங், அங்கே இருக்கிற கோச்சஸ் வச்சு நிறைய ட்ரெயின் பண்ணோம். ஸோ அதோட ரிசல்ட்டுக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்லேயே அவ்வளோ பெரிய சேஞ்சஸ், அவ்வளோ பெரிய ஒரு எஃபிஷியன்சி இருந்தது. ஸோ நான் போய் அந்த எஸ்டிஐடி அந்த நேரு ஸ்டேடியமில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அவ்வளோ காம்படிட்டிவான மக்கள் இருக்கிறாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுற அத்லெட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப ஹை ஸ்டாண்டர்டில் இருக்குது. இன்ஃபேக்ட் நம்ம ஒலிம்பிக்ஸுக்கு தயாராகப்படுற அளவுக்கு அவங்க வந்து ட்ரெயின் ட்ரைனிங் பண்ணுறாங்க. டெஃபினெட்லி இன்னும் பெட்டரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கோச்சிங் எல்லாமே இருந்ததுன்னா டெஃபினெட்லி ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் ஒலிம்பிக்ஸ் எல்லாம் நம்ம வந்து ட்ராக் அண்ட் ஃபீல்டில் கண்டிப்பாக மெடல் அடிப்பாங்க.
ஏன்னா விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில தாக்குறாங்களே, மக்களே வந்து ஒரு விஷயத்தை பேசுறாங்க.
சார் எஸ்டிஐடி கூட
ஒரு ஆக்டர் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விமர்சனம் வந்து எல்லாமே வந்து it's very natural. இப்போ வந்து அது பண்ணக்கூடாது பண்ணணும் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. பட் பியாண்ட் விமர்சனம் மூவி கண்டிப்பாக நல்லா இருந்தால் அது ஓட.
சார் எஸ்டிஐடி கூட அசோசியேட் பண்ணி சைக்கிளிங் பண்ணியிருந்தீங்க லாஸ்ட் டைம்.
ஆ
அடுத்தடுத்து நீங்க ஏதாவது கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண இருக்கீங்களா எஸ்டிஐடி கூட கம்பேர் பண்ணி?
ஆ எஸ்டிஐடி சி எஸ்டிஐடி வந்து நான் வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிறேன். நான் இப்போ வந்து அந்த என்னோட ஜெர்சியில் எஸ்டிஐடின்னு போடுறது வந்து it's not அவங்க எனக்கு பே பண்ணுறாங்களோ நான் அவங்களுக்கு பே பண்ணுறவங்க அது கிடையாது. But sports sports development Tamil Nadu வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு தமிழ்நாடுல ஒலிம்பிக்ஸ் மாதிரி ஒன்று நடத்துனாங்க, நம்ம நம்ம சிஎம் ட்ராஃபி மாதிரி. ஸோ அது வந்து இன்ஃபேக்ட் இந்தியா இந்தியாவிலே நம்ம அந்த அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக பர்ஃபெக்டாக இந்த ஏஜ் குரூப்பில் பண்ணது வந்து நம்ம எஸ்டிஐடியில் தான். ஸோ அந்த விஷயத்தில் வந்து உண்மையில் ஒரு பெரிய ஒரு லீப், பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. So very happy and proud அந்த ஒரு எஸ்டிஐடியை அசோசியேட் பண்ணி நம்ம ஒரு ஈவெண்ட் பண்ணுறதுல வெரி ஹாப்பி.
ஒரு நடிகரா நீங்களும் அடுத்து அஜித் சார் தான் அந்த எஸ்டிஐடி கூட கம்பைன் பண்ணி பண்ணீங்க.
என்ன என்ன என்ன
அவரு கார் ரேஸ்ல கலந்துக்க போறாரு, அதை பத்தி
இல்லை, அது வந்து இட்ஸ் ஒரு ஒரு அவேர்னஸ் தான். இப்போ எஸ்டிஏடி வந்து இட்ஸ் தனி பாடி, அதுக்கு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. பட் நான் சொன்ன மாதிரி நம் எங் நம்மளுக்கு தான் பெருமையாக இருக்கும், நம்ம வந்து எஸ்டிஏடியோட அசோசியேட் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோன்ற விஷயம்.
ஏன்னா ஸ்போர்ட்ஸ்மேன் ஜெயிச்சு வந்து இப்போ வந்து அவர் ஜெயிச்சு ஒரு லேக்ஸ் ஒரு லேக்ஸோ சம்திங் க்ரோஸோ வந்து வாங்கின்னு வராங்க, அது கூட அவார்டாக தான் வாங்கின்னு வராங்க. அதையும் வந்து இந்திய அரசாங்கம் வந்து டாக்ஸ் பிடிக்கிறாங்க, அது சரியா? ஏன்னா ஸ்போர்ட்ஸ்மேன் தான், ஏன்னா அவங்க தான் ஜெயிச்சுட்டு வராங்க, இவங்க யாரும் கையில எடுத்து கொடுக்கல. ஆனா வந்து அதுலயும் வந்து டாக்ஸ் பிடிக்கிறாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, டேக்ஸ் எல்லாத்துலேயும் ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் அது ஒரு ப்ரொஃபஷன் தான். இப்போது எனி ப்ரொஃபஷன் அட்ராக்ட்ஸ் டேக்ஸ் தான். அது வந்து it's a financial government decisions. அதில் போய் நம்ம வந்து இப்போ நான் ஸ்போர்ட்ஸ்மேன், நீ டாக்டர் அப்படி சொன்னேன்னா டாக்டருக்கு இன்னும் நம்ம உயிர் காப்பாற்றுறவங்க அவங்களுக்கும் டேக்ஸ். முன்னாடியெல்லாம் டேக்ஸ் இல்லை, இப்போ எல்லாருக்குமே டேக்ஸ் இருக்குது. So I think it's a common ground தான்.
ஏன்னா இல்லைண்ணா, இந்தியாவுக்கு ரெப்ரஸன்டேட்டிவ் விளையாடுறாரு அவரு, அவருக்கே அவருக்கே அவர் அந்த நிலைமைனா மற்ற லோக்கல்ல விளையாடுறவங்க.
இந்தியாவை ரெப்ரஸ் பண்ணி விளாட்னா நிறைய காசு சம்பாதிக்கிறாங்களே, அப்போ பிரச்சனை இல்லையா? ஓகேண்ணா.